என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது தமிழ்நாட்டில் மிகவும் பரபரப்பான 5 தொகுதிகளை பார்க்க இருக்கிறோம். அதில் நாம் முதலாவதாக பார்க்க இருக்கின்ற தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. கோவை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவித்த பிறகு தமிழ்நாட்டில் உள்ள கோவை பாராளுமன்ற தொகுதி இந்தியா முழுவதும் பேசப்படும் தொகுதியாக மாறிவிட்டது. அதற்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுவது அண்ணாமலை அந்த தொகுதியில் போட்டியிடுவதுதான். என்றால் அண்ணாமலை அந்த தொகுதியின் ஸ்டார் வேட்பாளரா அப்படின்னா, அண்ணாமலை உண்மையிலேயே அந்த தொகுதியின் ஸ்டார் வேட்பாளர் தான். அண்ணாமலை அந்த தொகுதியில் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு அந்த தொகுதியை பற்றி அவ்வளவு பெரிதாக பேசப்படலை. மக்கள் நீதி மய்யத்தில் இருந்து விலகி திமுகவில் சேர்ந்த மகேந்திரன் அவர்களுக்குத்தான் இந்த முறை வாய்ப்பு வழங்கும் திமுக என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் களம் அப்படியே தலைகீழாக மாறி வேறு நபருக்கு அங்க சீட்டை கொடுக்குது திமுக. அதற்கு காரணம் அண்ணாமலை அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று முன்பே திமுக அறிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா அதிமுக நீங்க யாருன்னா நிறுத்துங்க, இங்க வந்துட்டு செங்கை ராமச்சந்திரன் தான் வேட்பாளர்னு எடப்பாடி பழனிசாமி செங்கை ராமச்சந்திரனை அங்க வேட்பாளராக போட்டிருக்காரு. இப்பொழுது செங்கை ராமச்சந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் கடுமையான ஒரு ஃபைட்டு வந்துட்டு கோவை தொகுதியில நடந்துட்டு இருக்குது. ஃபைட்டுனா நீயா நானா பார்த்துடலாம் வா அப்படின்ற அளவுக்கு நேருக்கு நேரா இல்லாம இவங்க பிரச்சாரத்துல பரப்புரையில பேசிட்டு இருக்காரு செங்கை ராமச்சந்திரன். அண்ணாமலை இன்னும் பிரச்சாரத்துக்கே போகல கோவைக்கு. ஆனா அண்ணாமலை வந்துட்டு மற்ற தொகுதிகளில் பரப்புரையை செஞ்சுட்டு இருக்காரு. பொதுவா சென்னையில வந்துட்டு அவருடைய பரப்புரைகள் தொடர்ந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் சென்னையில செய்தியாளர்கள் வந்துட்டு கோவையில இந்த மாதிரி உங்களை பற்றி செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னா, நான் கோவைக்கு செல்லுவதற்கு முன்பே ஏன் வேட்பாளருக்கு இவ்வளவு பயம் அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறார். செங்கை ராமச்சந்திரன் பயப்படுறாரோ இல்லையோ தெரியாது, ஆனா திமுக அண்ணாமலையை கண்டு கோவையில பயந்திருக்கிறது என்பது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா வேட்பாளரை அறிவிப்பதற்கு முன்பாகவே அண்ணாமலை அங்கே நிற்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொண்ட திமுக பாஜக அங்கு வெற்றி பெறக்கூடாது என்பது உள்ளடி வேலையை செய்திருப்பதாக கோவை வந்துட்டு கடுமையான போட்டிகள் நிறைந்த தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதியாக மாறி இருக்கிறது. செங்கை ராமச்சந்திரன் வந்துட்டு களத்துல பம்பரமாக சுழல்கிறார் அதிமுக வேட்பாளர். அதே போன்று அவர் அந்த மண்ணின் மைந்தன். ஏற்கனவே சிங்காநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கோவிந்தராசுவின் மகனான செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் கோவை தொகுதிக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு முகம்.
அதே போல SP Velumani அவர்கள் செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வலதுகரமாக நிற்கிறார். ஆகையால கோவையை நாம் வென்றே தீர வேண்டும். நாம் கோவையை வென்றால் மட்டும்தான் அடுத்து வரவிருக்கின்ற 2026 சட்டமன்றத்திற்கு நமக்கு கோவை தொகுதியில எதிர்காலம் இருக்கும்னு SP Velumani நம்புறார். செங்கை ராமச்சந்திரன் அவர்களை கோவை தொகுதியில வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறாராம் SP வேலுமணியும் அவருடைய சகாக்களும். அப்ப அண்ணாமலை விட்டு கொடுத்துருவாரா? இப்போ இவங்களுக்கு 2026க்கான இலக்கு அப்படின்னா அண்ணாமலைக்கு 2026 மீது இலக்கு இருக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. அப்ப திமுகவிற்கு அப்படி ஒரு இலக்கு இருக்காதான்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா திமுக இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு. ஆனா ஏற்கனவே சட்டமன்றத்துல கோவை மாவட்டத்தில் உள்ள எல்லா தொகுதிகளையும் இழந்த திமுக பாராளுமன்றத்தை கைப்பற்றியது. ஆனா பாராளுமன்றத்தையும் இந்த முறை இழக்கப் போகிறது. அது பிஜேபியிடமா அதிமுகவிடமா என்பது மட்டும்தான் கேள்வி. ஆனால் கோவையின் பாராளுமன்ற தொகுதி திமுகவிடமிருந்து கைமாறப் போகிறது என்பது மட்டும் உறுதி. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி தருமபுரி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடுமையான மும்முனை போட்டி நடக்கின்ற தொகுதிகளில் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியும் ஒன்று. தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை அறிவிக்கப்பட்ட பிறகு தருமபுரி தொகுதியின் வேகம் வந்துட்டு அரசியல் களத்தில் அனல் பறக்க ஆரம்பித்து விட்டது. அரசாங்கம் அவர்களைத்தான் முதலில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக அறிவித்தது. அரசாங்கத்தை அறிவித்து சில மணி நேரங்களிலேயே அரசாங்கம் அவர்கள் மாற்றப்பட்டு விட்டார். உடனடியாக சௌமியா அன்புமணியின் பெயர் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுக திமுகவின் வேட்பாளர்கள் அப்படியே டெம்பரேச்சர் 100க்கு போய் சௌமியா அன்புமணி அவர்களை அறிவித்த உடனேயே சடன்லி ஜீரோவுக்கு வந்துட்டாங்க. இப்பொழுது சௌமியா அன்புமணிக்கு எதிராக பொய்யான பரப்புரைகளை வேற பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக தரப்புல மணி அப்படின்றவர் தான் வேட்பாளராக நிற்கிறாரு. அதே போல அதிமுக, அதே போல நாம் தமிழர், இப்படி 4 முனை போட்டி தருமபுரியிலையும் வலுவாக இருக்கிறது. ஆனால் 4 முனை போட்டியாக இருந்தாலும் கூட அங்கு போட்டி என்பது திமுகவும் பாமகவுக்கும் தான் போட்டி தருமபுரியில. தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதல் பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி. பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு சௌமியா அன்புமணிக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல சௌமியா அன்புமணி அவர்களுக்கு கடுமையான போட்டிகள் அங்கு இருந்தாலும் கூட திமுகவிற்கும் பாமகவுக்கும் தான் அங்கு நேரடி போட்டி என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அதிமுக வந்துட்டு அந்த அளவிற்கு போட்டியில இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆகையால திமுகவிற்கும் பாமகவிற்கும் கடுமையான ஒரு போட்டி அந்த தொகுதியில இருந்தாலும் கூட பாமகவிற்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு திமுக கொடுக்க மறுத்ததும், நேற்று திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் போயிட்டு அதே தொகுதியில் போயிட்டு மருத்துவர் ஐயாவை பத்தி தவறாக பேசியதும் அந்த தொகுதி மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. 10.5 விழுக்காடு திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால வன்னியர்கள் வந்து மிகவும் விழிப்பா இருக்கிறாங்க. அதனால தருமபுரி தொகுதியில திமுகவிற்கும் பாமகவிற்கும் நேரடி போட்டியாக இருந்தாலும் கூட சௌமியா அன்புமணி அவர்களே களத்தில் முந்துவதாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை களம் நிரூபிக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி தேனி. தேனி பாராளுமன்ற தொகுதி. கடந்த முறை தேனி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றவர் ஓபிஎஸ் ஓட மகன் ரவீந்திரநாத். கடந்த முறை 38 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றியது. ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் அதிமுக வென்றது, அது தேனி பாராளுமன்ற தொகுதி. இந்த முறை தேனி பாராளுமன்ற தொகுதியில அதிமுக வேட்பாளரை இறக்கி இருக்கிறது. அதிமுக களத்தில் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வியே இல்லை. தேனி பாராளுமன்ற தொகுதியில இரண்டு நண்பர்கள் மோதுகிறார்கள், அதுதான் இப்ப பிரச்சனை. தேனி பாராளுமன்ற தொகுதியில இரண்டு நண்பர்கள் எதிர் எதிர் தரப்புல நின்று மோதுகிறார்கள். அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக, டிடிவி தினகரன். ஒரு காலத்தில் இவர்கள் இருவரும் ஒரே கட்சியில பயணித்தவர்கள். பிறகு இவர்கள் புதிய கட்சியை தொடங்கினாங்க. அப்பொழுதும் இவர்கள் இணைந்தே செயல்பட்டார்கள். செந்தில் பாலாஜி போட்ட ஸ்கெட்சில விழுந்து போனாரு தங்க தமிழ்ச்செல்வன். அதன் பிறகு டிடிவி தினகரனை நட்டாற்றில் விட்டுவிட்டு மு க ஸ்டாலினுடைய காலை போய் பிடிச்சுக்கிட்டாரு இந்த தங்க தமிழ்ச்செல்வன். இப்படி அதிமுகவையும் டிடி தினகரனையும் உதறி தள்ளிவிட்டு திமுகவில் வந்து இணைந்த தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தேனி பாராளுமன்ற தொகுதியை கொடுத்திருக்கிறது திமுக. இப்பொழுது தேனி பாராளுமன்ற தொகுதியில தங்க தமிழ்ச்செல்வன் களமிறங்குகிறார் திமுக சார்பில். அதே போல பாஜக கூட்டணியில தேனி மக்களவை தொகுதியில தினகரன் போட்டியிடுகிறார். கடந்த கால நெருங்கிய நண்பர்கள் இப்பொழுது எதிரும் புதிருமாக களத்தில் நிற்கிறார்கள். கடந்த காலத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த அயோக்கியத்தனத்தெல்லாம் களத்துல போய் சொல்லிட்டு இருக்கிறாரு தங்க தமிழ்ச்செல்வன். ஆனா களத்தில் உள்ள மக்கள் முடிவை எப்படி எழுத போகிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்றாலும் கூட இந்த நேரத்துல களத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களை பார்த்தா தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் கடுமையான ஒரு போட்டி வந்துட்டு தேனி தொகுதியில நடக்குது. தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் வாக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கின்ற ஒரு தொகுதி. ஏனென்றால் ஓபிஎஸ் வந்துட்டு தேனி தொகுதியில் இருந்து ராமநாதபுரம் தொகுதிக்கு மாறியதற்கே காரணம் சமூக வாக்கு தான் சொல்றாங்க. முக்குலத்தோர் வந்துட்டு அதிகமாக வசிக்கின்ற அதிகமாக இருக்கின்ற ஒரு தொகுதி தேனி தொகுதி. குறைந்தது 25 விழுக்காடு முக்குலத்தோர் இருப்பதாக சொல்லப்படுகிறது தேனி தொகுதியில். அதனால டிடிவி தினகரன் வந்துட்டு கண்டிப்பாக தேனி தொகுதியில வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு தேனி தொகுதி மக்கள் சொல்றாங்க.
ஆனாலும் கூட தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை அவ்வளவு எளிதில் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த தொகுதியை சார்ந்தவர். ஆகையால டிடிவி தினகரனை விட தங்க தமிழ்ச்செல்வனுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா கள நிலவரம் எப்படி மாறும் என்பதை தேர்தலில் வாக்களிக்கின்ற அந்த கடைசி நொடி பொழுது வரைக்கும் கணித்து விட முடியாது. இதுதான் தேர்தல். 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில டிடிவியா தங்க தமிழ்ச்செல்வனா என்ற ஒரு கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதியில் அதிமுக போட்டியிட்டாலும் அது கடைசி இடத்தில் தான் இருப்பதாக சொல்றாங்க. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி ராமநாதபுரம். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அங்க போட்டியிடுறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுறாரு. அதிமுக உரிமை மீட்பு குழு, அந்த குழு மூலமாக அவர் அங்கே போட்டியிடுறாரு. அவர் வந்து சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டியிட போகிறார். இன்னும் அவருடைய சின்னம் எதுன்னு கூட முடிவாகல. அதே போல ஓபிஎஸ்ஐ எதிர்த்து அதிமுக வேட்பாளரை போட்டிருக்கிறது, நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை போட்டிருக்கிறது, திமுக வேட்பாளரை போட்டிருக்கிறது. இப்படி பல வேட்பாளர்கள் அங்க இருந்தாலும் கூட ஓபிஎஸ் மட்டுமே பேசப்படுகின்ற வேட்பாளராக மாறி இருக்கிறார் ராமநாதபுரம் தொகுதியில். திமுக கூட்டணியில வந்துட்டு அந்த தொகுதியில நவாஸ்கனி போட்டியிடுறாரு. ஏற்கனவே அந்த தொகுதியோட சிட்டிங் எம்பி நவாஸ்கனி. ஆனால் மீண்டும் நவாஸ்கனி அவர்களுக்கு அந்த தொகுதி மக்கள் வாக்களிப்பார்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கிறது. என்றாலும் கூட ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் பெரும்பாலாக இருக்கின்ற ஒரு தொகுதி. ஆகையால நவாஸ்கனி மக்களுக்கு என்ன செய்தாரோ செய்யலையோ, செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அந்த சமூக மக்கள் வந்துட்டு நவாஸ்கனிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் வாக்குகள் வந்துட்டு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் திருவாடானை தொகுதியெல்லாம் ராமநாதபுரத்துக்குள்ள வரதுனால திருவாடானை தொகுதியெல்லாம் வந்து அதிகமாக முக்குலத்தோர் இருக்கின்ற தொகுதியாக சொல்லப்படுகிறது, சட்டமன்ற தொகுதி. அதனாலதான் தேனி தொகுதி கிடைக்காததுனால ராமநாதபுரம் தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்கிறார் ஓபிஎஸ். ராமநாதபுரம் தொகுதியில சமூக வாக்குகள் அதிகமாக இருப்பதால இந்த சமூக வாக்குகள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்னு ஓபிஎஸ் நம்புறார். அதே போல பாஜகவும் அந்த தொகுதியில சற்று வலுவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா நரேந்திர மோடி அவர்களே நேரடியாக ராமநாதபுரம் தொகுதியில களமிறங்க போகிறார் என்றெல்லாம் ஒரு பேச்சு ஏற்கனவே அடிப்பட்டது. அந்த அளவிற்கு ராமநாதபுரம் தொகுதியில வந்துட்டு பிஜேபி வளர்ந்திருப்பதாக சொல்றாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் உடைய கை உயருமா அல்லது மீண்டும் நவாஸ்கனி அங்கு வெற்றியை பறிப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி வேலூர். வேலூர் பாராளுமன்ற தொகுதியும் மிகவும் ஒரு கடுமையான போட்டியை சந்திக்கின்ற ஒரு தொகுதியாக மாறி இருக்கிறது.
வேலூர் தொகுதியும் ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கிறது. அதுக்கு காரணம் வந்துட்டு துரைமுருகனுடைய மகன் கதிரானந்து, அந்த தொகுதியில் வந்துட்டு ஒரு நட்சத்திர வேட்பாளராக தொடர்ந்து இருப்பவர் ஏசி சண்முகம். ஏன்னா கடந்த முறையும் ஏசி சண்முகமும் கதிரானந்தும் தான் வந்துட்டு நேருக்கு நேராக மோதினாங்க. அதுல வந்துட்டு ஏசி சண்முகம் தோல்வியை தழுவினார் 8000 வாக்குகள் வித்தியாசத்துல. கதிரானந்த் 8000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றார். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளவு? 53% வாக்குகள் திமுக கூட்டணி பெற்றது. ஆனா அந்த தேர்தலிலேயே வேலூர் தொகுதியில கடுமையான போட்டிக்கு மத்தியில கடைசியில பல இழுபறிக்கு மத்தியில ஒரு 8000 வாக்கு வித்தியாசத்துல கதிரானந்த் வெற்றி பெற்றார். அது இரண்டாவது முறை நடந்த தேர்தல். முதல் முறை தேர்தல் ஒத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் மீண்டும் அதே கதிரானந்த் அதே ஏசிஎஸ் தான் அந்த களத்தில் போட்டியிட்டாங்க. இரண்டாவது முறையாக நடந்த அந்த தேர்தலில் தான் கதிரானந்த் அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த முறை மீண்டும் அதே தொகுதியில அதே வேட்பாளர்கள் களமிறங்குகிறார்கள். கதிரானந்த் அவர்களும் வாரி இறைக்கிறார், ஏசிஎஸ் அவர்களும் வாரி இறைக்க தயாராக இருக்கிறார். ஏற்கனவே ஏசிஎஸ் அவர்கள் குறைந்தது ஆண்டு கணக்கில் அந்த தொகுதி மக்களின் தேவைகளை தொடர்ந்து களத்தில் இறங்கி பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். பல இடங்களில் தொடர்ந்து கண் சிகிச்சை முகாம்கள் எல்லாம் பல மாதங்களாக செய்து வருகிறார் ஏசிஎஸ். களத்தில் வந்துட்டு ஒரு உண்மையான பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் கூட அப்படி செயல்பட்டிருக்க மாட்டார்கள். வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு பல மாதங்கள் முன்பிருந்த வேலூர் தொகுதியில வந்து களப்பணிகளை அவ்வளவு தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார் ஏசிஎஸ். ஆகையால கதிரானந்த் அவர்கள் இந்த முறை பல நூறுக்கணக்கான கோடிகளை கொட்டி இறைப்பதற்கு தயாராக இருக்கிறார் வேலூர் தொகுதியில. ஆனா வெற்றி தான் வந்துட்டு மதில் மேல் பூனையாக இருக்கிறது. கடந்த முறை அதிமுக தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது, திமுக ஆட்சியை விட்டு வெளியே இருந்தது. இதையெல்லாம் வைத்து இந்த அதிருப்திகளை எல்லாம் வைத்து மக்கள் வாக்களித்து விட்டார்கள். 53 விழுக்காடு வாக்கு தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணி பெற்று வெற்றி பெற்று விட்டது 38 தொகுதியில. ஆனா இந்த முறை அப்படி இல்லை. களம் வந்துட்டு திமுகவிற்கு கடுமையான எதிர்ப்பாக இருக்கிறது. களத்தில் வந்துட்டு திமுகவை கடுமையாக மக்கள் சாடுகிறார்கள். திமுகவிற்கு வாக்களிப்பதை விட நாங்கள் நோட்டாவிற்கு வாக்களித்து விட்டு செல்லுகிறோம் என்று மக்கள் பேசுகின்ற அளவிற்கு திமுகவின் மீது மக்கள் எதிர்ப்பாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது வேலூர் தொகுதியில அதிமுக வேட்பாளர் இருக்கிறார், திமுக வேட்பாளர் இருக்கிறார், நாம் தமிழர் வேட்பாளர் இருக்கிறார். என்றாலும் ஏசி சண்முகம் அவர்கள் இந்த முறை வேலூர் தொகுதியில வெற்றி பெறுவது உறுதி என்று மக்கள் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு வேலூர் தொகுதி முழுவதும் மக்களை திசை திருப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார் ஏசி சண்முகம். என்னதான் கதிரானந்த் போய் பேரலொலி வாங்கி கொடுத்தாலும், மேக்கப் போட்டாலும், ஜிகு ஜிகுன்னு பெண்களை மாத்தினாலும் ஓட்டு மட்டும் திமுகவுக்கு இந்த முறை நாங்கள் போட மாட்டோம்னு பெண்கள் சொல்றாங்க.
அதுவும் முக்கியமா கதிரானந்துக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு பெண்கள் சொல்றாங்க. அந்த அளவிற்கு வேலூர் தொகுதி வாழ் மக்களின் நிலை மாறி இருக்கிறது. ஆகையால கள நிலவரம் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அனைத்து தொகுதிகளிலும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.